Tube Tamil வணக்கம். அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு விழுந்திருக்கின்ற சூடானது சாதாரணமானது அல்ல. ஒரு சூடு அவருடைய காதில் பட்டது, அது உலகத்தின் காதுகளில் எல்லாம் ஒலிக்க போகின்றது. இது ஒரு கலாச்சாரம் போல மாறக்கூடிய பேரபாயம் ஏற்பட போகின்றது என்றும் நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இப்படி ஒருவருக்கு துப்பாக்கி சூடு விழுந்து அவர் தப்பி பிழைப்பாராக இருந்தால் மக்கள் அவருக்கு தேர்தலில் வாக்குகளை அள்ளி குவிப்பதன் மூலமாக அவர் எதேச்சாதிகாரியாகவும் தான் நினைத்தபடி செல்வதற்குரிய சர்வாதிகாரியாகவும் மாறுவதற்கான வழியை சமைத்து விடுவார்கள் என்றும், அமெரிக்காவிற்கு வெளியே கம்யூனிஸ்டுகள், சர்வாதிகாரிகள், எதேச்சாதிகாரிகள், குண்டர்கள் என்பவர்கள் அரசியலை தீர்மானிக்கின்ற பண்பு இருக்கின்றது. அதுபோல அமெரிக்காவிற்கு உள்ளே ரிப்பப்ளிக்கன் கட்சிக்கும் டெமோக்ராட் கட்சிக்கும் இடையே ஒரு பனிப்போர் நடைபெறுகின்றது. இந்த பனிப்போர் மாத்திரம் அல்லாமல் அரசியலில் மிகப்பெரிய பொய், தேர்தல் மோசடிக்கான நடவடிக்கைகள், தேர்தல் தோல்வியை ஏற்றுக்கொள்ளாத கலவரங்கள், ஏமாற்றுக்காரர்கள், மோசடியாளர்கள் எல்லாம் இந்த தேர்தல் களத்தில் உள்ளே இருந்து செய்கின்ற அநீதிகள், வெளியே இருக்கின்ற சர்வாதிகாரிகள் செய்கின்ற செயலுக்கும் இதற்கும் இடையே ஜனநாயகம், சர்வாதிகாரம் என்று பெயர் மட்டும் மாறி இருக்கின்றதே அல்லாமல் செயற்பாடுகள் ஒன்றாகத்தான் இருக்கின்றன என்று அந்த ஆய்வு கூறுகின்றது. இவையெல்லாம் சட்டப்படி சரியா தவறா என்பது பற்றி இந்த அரசியல்வாதிகளுக்கு எதுவுமே தெரியாது. அவர்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெறுவாராக இருந்தால் இப்பொழுது ஐரோப்பாவில் ரஷ்யாவிற்கும் சீனாவிற்கும் ஆதரவாக இருந்து ஐரோப்பிய ஒன்றியத்திலும் நேட்டோவிலும் இடம் பிடித்திருக்கின்ற ஹங்கேரி நாட்டினுடைய பிரதமர் விக்டர் ஓர்பானை போல இன்னொருவர் வந்து சேர்வாரே அல்லாமல் புதிதாக எதுவும் நடைபெறாது என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய கடந்த கால வரலாறாக இருக்கின்றது. அமெரிக்கா என்ற நாடு கடும் போக்கு ரெடிக்கலிசமாக மாறும் என்றும் ஏராளமான வெளிநாட்டவர்கள் நாடு கடத்தப்படுவார்கள் என்பதும் வீடுடைத்து திருடுகின்றவர்கள் அந்த இடத்திலேயே சுட்டு தள்ளப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பெட்ரோல் முதல் சாதாரண உணவுப் பொருட்கள் வரை விலை எகிரப் போகின்றது. அமெரிக்கர்கள் இதனால் பெரும் விரக்தி அடைவார்கள். டொனால்ட் ட்ரம்ப் 2020ஆம் ஆண்டு தேர்தல் தோல்வியை கூட இந்த நிமிடம் வரை ஏற்றுக்கொள்ளாத ஒருவராகவே இருக்கின்றார். போர்க்குற்றவாளியாகிய ரஷ்ய அதிபரையே புத்திசாலி, நல்லவர் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். இது அவருடைய அடிமனதினுடைய உணர்வாகும். வடகொரியாவினுடைய சர்வாதிகாரி கிம் ஜோங் உங்கை மிகவும் நல்ல மனிதர் என்று பாராட்டிய அமெரிக்க தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் தான். பிலிப்பைன்ஸ் நாட்டில் போதை வஸ்து என்று பல்லாயிரக்கணக்கானவர்களை சுட்டு தள்ளிய ரொட்ரிகோ டுட்ரேட்டை மிகச் சிறந்த உறுதியான மனிதர் என்று பாராட்டியவர் டொனால்ட் ட்ரம்ப். இவர் முன்னாள் அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமாவினுடைய பிறப்பு பற்றி அவதூறான வார்த்தைகளை பேசியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்தகைய பிலிப்பைன்ஸ் நாட்டினுடைய அதிபரை கூட டொனால்ட் ட்ரம்ப் பாராட்டி இருக்கின்றார். பராக் ஒபாமாவினுடைய பிறப்பு சாட்சி பத்திரம் வேண்டும், அவர் ஒரு முஸ்லீம் என்று கூறுவதற்கு டொனால்ட் ட்ரம்ப் பல வழிகளிலும் முயற்சி எடுத்தவர். இதுவரை காலமும் சர்வாதிகாரிகளையும் எதேச்சாதிகாரிகளையும் வீழ்த்தும் வேலையில் அமெரிக்க ஜனநாயகம் ஈடுபட்டது. இனிமேல் அவர்களுக்கு ஆதரவளிக்கப் போகின்றது என்பது அடுத்த ஆய்வாகும். 1989ஆம் ஆண்டு சீனாவினுடைய ஹிமாலய சதுக்கத்திலே சீன மாணவர்கள் ஜனநாயக உரிமைக்காக போராடிய பொழுது சீனாவினுடைய கம்யூனிச ஆட்சியாளர்கள் அவர்கள் மீது டேங்கிகளை ஏவி பல ஆயிரக்கணக்கான சீன மாணவர்கள் மரணமடைந்தார்கள். இந்த செயலை டொனால்ட் ட்ரம்ப் பாராட்டி இருந்தார். ஆனால் சீனா தன்னைத்தானே தன் பெயரை கெடுத்துக் கொண்டது என்ற அவர் அமெரிக்காவில் இது போன்ற நிலை இல்லை என்றும் வருத்தப்பட்டு கொண்டதும் கவனிக்கத்தக்கது. அமெரிக்க அதிபர் ஹிட்லர், முசோலினி போன்றவர்களுடைய பாதையில் செல்ல போகின்றார் என்று தெரிவித்ததாகவும் இன்னொரு செய்தி தெரிவிக்கின்றது. தனக்கு எதிராக யார் வந்தாலும் பதவி நீக்கம் செய்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் அதிகாரத்தை கையில் எடுப்பாராக இருந்தால் நாம் நினையாத ஒரு அமெரிக்கா வரும் என்பதும் அந்த அமெரிக்கா எப்படி இருக்கும் என்பதற்கு சான்றாகவும் அவர் இருக்க போகின்றார். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக சாவகச்சேரியை அண்டி அமைந்திருக்கும் சோலையம்மன் ஆலயத்தின் முன்னிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.